நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஆய்புவன் முஹப்பத்தின் கலையகத்திலிருந்து முஹப்பத்தின் வசந்தம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி இன்று நாங்கள் இணைந்திருக்கின்றோம். அதாவது எமது நாட்டு கலைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து நிறைய பேரை வந்து நம்ம அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை நம்மிடம் இருக்கிறது. இலைமறை காயாக இருக்கின்ற எமது நாட்டு கலைஞர்களை அறிமுகப்படுத்துகின்ற நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி இருக்க போகிறது. அந்த வகையிலே நாங்கள் இன்று ஒருவரை அறிமுகப்படுத்த போகின்றோம். முப்பது வருடங்களாக இசைத்துறையில் அனுபவம் கொண்ட சூப்பர் சன்ஸ் ஆரம்ப இசைக்குழு, அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதிலிருந்து மூன்று தசாப்த காலமாக இசைத்துறையில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற எமது நாட்டு இசைக்கலைஞர், அதாவது பல மொழிகளிலே பல பாடல்களுக்கு இசைக்கலைஞராக இசையமைக்கக்கூடியவரும் மற்றும் அதாவது இலங்கையினுடைய பிரபல அரபு பாடல்களை அறிமுகப்படுத்திய மௌதூம் ஏ காதர் அவர்களுடைய புதல்வன் காரி மர்ஹூம் சைபுல்லா அவர்களுடைய அரபு இசைக்குழுக்களினுடைய, அதாவது டஃப் இசைக்குழுக்களினுடைய இசையை வழங்கியவர் தான் இன்று எங்களுடைய நிகழ்ச்சிகளை இணைந்திருக்கின்றார். அவர்தான் எங்களுடைய இன்றைய முஹப்பத் கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். எமது நாட்டு கலைஞர் முகமது சியாத். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
எப்படி
இந்த நிகழ்ச்சியை என்னை இந்த முஹப்பத் கலையகத்துக்கு அழைத்து எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய நான் முதல் முதலில் எங்கள் முஹப்பத் கலையகத்தின் தலைவர் நிசாம் ஹாஜியார் அவர்களுக்கு நான் முதல் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாடகர் திரு ஃபரீவுல்லா அவர்கள் இலங்கைக்கு வந்த நேரம் எங்களை அந்த பாடகர் சிங்கப்பூர் பாடகர் ஃபரீவுல்லா அவர்களை எங்களுக்கு அறிமுகம் செய்து தந்தவர் அகமது முனவர், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் பணிப்பாளர் அகமது முனவர் அவர்களும் முஹப்பத் டிவியின் பணிப்பாளர் நிசாம் ஹாஜியார் அவர்களும் தான் எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அவர்களிடம் அறிமுகம் செய்து அவர்களோடு நாங்கள் பல நிகழ்ச்சிகளை செய்தோம். அதற்காக நான் முதலில் அகமது முனவர் அவர்களுக்கும் நிசாம் ஹாஜியார் அவர்களுக்கும் நான் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இந்த தஃவா இந்த மர்ஹபா கசீதா குழு என்று ஆரம்பித்து நாங்கள் முக்கியமாக திருமண வைபவங்கள் மற்றும் இதர இசை நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நாங்கள் மிகவும் நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
தஃபாத்தியத்தோடு இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஓ தஃவாத்தில் குறிப்பாக எங்கள் இசைக்குழுவில் கலைக்கமலின் இஸ்லாமிய கீதம், அதாவது நாங்கள் நானும் கலைக்கமலும் ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முதல் இந்தியா சென்றோம். இந்தியா சென்று நாங்கள் பொதிகை நிகழ்ச்சிகளை எங்களையும் வாரம் வாரம் நாங்கள் உங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் தாரோம், நீங்கள் அங்கே இருந்து செய்யுங்க என்று.
எங்களுக்கு அங்கே நேரமின்மை காரணமாக
இலங்கையில் மட்டுமல்லாமல் இந்தியாவிலும் சென்று உங்களுடைய பிரபலத்தை, அதாவது உங்களுடைய இசை கருவியினுடைய பயன்பாட்டை காட்டியிருக்கிறீர்கள். மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது எங்களுக்கு.
அவன் எனக்கும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. எங்கள் இப்படியாப்பட்ட இசை கலை யாரும் பெரிதாக யாரும் மதிப்பதில்லை. காரணம் என்னென்றால் இந்தியன் இசை கலைஞர்களைத்தான் இங்கே கூட்டிகிட்டு வந்து மெயின் ப்ரோக்ராம் எல்லாம் செய்கிறாங்க. எங்கள் நாட்டு இசை கலைஞர் நல்ல நல்ல இசை கலைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒழுங்கான சந்தர்ப்பம் வழங்குவதில்லை. எங்கள் நாட்டு இசை கலைஞர்கள் வெளிநாடுகளில் நல்ல மதிப்பு இருக்கிறது அவங்களுக்கு. எங்கள் நாட்டில் எங்கள் நாட்டு இசை கலைஞர்களுக்கு குறிப்பாக பெரிய மவுஸ் ஒன்றும் இல்லை. அது என்னவோ தெரியா எங்கள் நாட்டு இசை கலைஞர்களுக்கு. அதனால் தான் எங்கள் இசை கலைஞர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இசைத்துறையில் உங்களுடைய ஆரம்பம் எப்போது?
இசைத்துறையை பொறுத்தவரையில் நான் ஆரம்பத்தில் பாடசாலையில் கல்வி கற்கும் போது என்னோட படித்த என்ற கிளாஸ்மேட் ஃபயாஸ் ஜவாயிர் அவர், அதாவது கே எம் ஜவாயிர் அவர்களின் புதல்வர், தற்பொழுது அவர் கனடாவில் வசிக்கின்றார். சூப்பர்சன் இசைக்குழுவில் அவர்தான் எங்களோட லீடர். அப்பொழுதிருந்தே நான் இருக்க போல அவர் கொஞ்சம் இதாக
முதலில் அதாவது எமது நாட்டினுடைய கலைஞர் ஜியாத் அவர்கள் எங்களுடைய முஹப்பத் ஊடகத்தினுடைய ஒரு அங்கத்தவராகவும் இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார். மிக மகிழ்ச்சியாக நாங்கள் இருக்கின்றோம். மக்களுக்கு பல இசை அம்சங்களையும் இசை நிகழ்ச்சிகளையும் வழங்க காத்திருக்கிறோம் எங்களுடைய முஹப்பத் ஊடகத்தோடு இணைந்து கொண்டு. அதாவது இசைத்துறையை கற்றுக்கொள்ளக்கூடிய நிறைய பேர் ஆர்வமா இருப்பீங்க. அப்படியான இசைக்கலைஞர்களுக்கு எங்களுடைய ஊடகத்தோடு இணைந்து கொண்டு முகமது ஜியாத் அவர்களும் இணைந்து கொண்டு உங்களுக்கு தேவையான உங்களுக்கு விருப்பமான கற்கைகளையும் எங்களுடைய ஊடகத்தோடு இணைந்து கொண்டு கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதனை உங்களுக்கு கற்றுத்தருவதற்கு முகமது ஜியாத் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள்.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது மாதிரி எனக்கும் மிக நீண்ட நாட்களாக ஒரு ஆசை, இந்த நான் கற்ற இந்த இசையை மற்றவர்களுக்கும் இதை ஒழுங்காக அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று எனக்கும் நீண்ட நாளாக மிகவும் ஆசை. அதனால் நான் நிச்சயமாக இந்த முஹப்பத் டிவியின் ஊடாக நான் மக்களுக்கு தெரியப்படுத்துவேன் என்னவென்றால், உங்களுக்கு இந்த தஃப் இசை உங்களுக்கு யாருக்காவது படிக்க வேண்டுமென்றால் நிச்சயமாக நீங்கள் எங்கள் முஹப்பத் டிவியை தொடர்பு கொண்டு அதுக்குண்டான ஏற்பாடுகளை நிசாமாஜியார் அவர்கள் உங்களுக்கு செய்து தருவார்கள் என்பதை நான் மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இசை கொள்கின்றோம். எங்களுடைய முஹப்பத் ஊடகத்தினுடைய பணிப்பாளர், இலங்கை ஒலிபரப்பு கூட்டத்தாபனத்தினுடைய முன்னாள் பணிப்பாளர் அகமது முனவர் ஹாஜியார் அவர்களும் எங்களோடு இணைந்து, அதாவது இந்த இலைமறை காயாக இருக்கின்ற, மங்கி போயிருக்கின்ற இலைமறை காயாக இருக்கின்ற எமது உறவுகளை அறிமுகப்படுத்தி பிரபலப்படுத்துகின்ற நிகழ்ச்சியை ஆரம்பிக்க போகின்றோம் என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கின்றோம். வந்து இசைக்கருவிகளை இசையமைக்கிறதோட பாடலையும் பாடக்கூடியவர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம்.
எங்களுக்கு ஒரு அழகான ஒரு பாடல், நாங்க உங்களுடைய இசைக்கருவியை இசை அமைத்து கொண்டு இசை அமைத்து கொண்டு ஒரு அழகான பாடலை கேட்பதற்கு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நேயர்கள் உறவுகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி இசைக்கருவி, இந்த தஃப் இசைக்கருவியை இசைத்து கொண்டு ஒரு அழகான தமிழ் பாடல் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி
அதாவது நான் ஒரு இஸ்லாமிய கீத பாடலை எங்கள் முஹப்பத் டிவி அதற்கு இந்த ட்ரக்ஸ் கொண்டு வந்திருக்கிறேன்.
நினைக்கிறேன்.
அது மூலியமாக ஒரு பாடலை நம் நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினேன்.
ஆம், மிகவும் நன்றி. முகப்பத்துடன் முகப்பத்தாக இசை நிகழ்ச்சிகளை நீங்கள் கண்டு மகிழ்ந்தீர்கள். ஆம், இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்கள் பகுதியிலும் நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? உங்களுக்கு தேவைப்படுகின்றீர்களா? நிகழ்ச்சிகளை திறமாக உங்களுக்கு நடத்துவதற்காக நமது நண்பன் ஜியாட் அவர்கள் இங்கே ஆயத்தமாக இருக்கின்றார்கள். ஆம், முகப்பத்துடன் முகப்பத்தாக இணைந்து பல நிகழ்ச்சிகளை உங்களுக்கு நாங்கள் தர இருக்கிறோம். அந்த வரிசையில் ஆம் ஜியாட், எப்படி இந்த நிகழ்ச்சிகளை நமது நேயர்கள் சில பகுதிகளில் நிகழ்த்த கேட்டால் நீங்கள் அங்கே சென்று நடத்துவீர்களா?
நிச்சயமாக நான் இதே போல் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு நான் ஆவலாக உள்ளேன். உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டுமென்றால் முஹப்பத் டிவி நிசாம் ஹாஜியார் மூலியமாகவும் என்னை தொடர்பு கொள்ள முடியும். அவர்களிடம் நீங்கள் தொடர்பு கொண்டால் நிச்சயமாக அவர் என்னை தொடர்பு கொண்டு நாங்கள் அடுத்த விடயத்தை நாங்கள் செய்து தர தயாராகிறோம்.
ஆம், அவர்கள் ஜியாட் அவர்கள் காத்திருக்கின்றார்கள். உங்களுக்கு முகப்பத்துடன் நாங்கள் விசேஷமாக இந்த விடயங்களை உங்கள் பகுதியிலும் நாடளாவிய ரீதியில் மாவட்ட ரீதியிலும் நாங்கள் கொண்டு வர ஆயத்தமாக இருக்கின்றோம். இலை மறை காய்கள் காய்களாக மறந்திருக்கும் நமது இலங்கை பாடகர்கள் அவர்களுக்கு களம் அமைத்து தருவதுதான் எமது முக்கியமான நோக்கம் இந்த முகப்பத்துடனுக்கு இருக்கின்றது. அந்த சேவையை உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முகப்பத்துடன் இருந்தீர்கள். ஆம், நேரடியாக உங்களுக்கு நமது நண்பன் இசை கலைஞர் ஜியாட் அவர்களை தொடர்பு கொள்வதற்காக குறித்து கொள்ளுங்கள், எழுதி கொள்ளுங்கள், மறவாதீர்கள். ஆம் ஜியாட், உங்கள் இலக்கங்களை கூறுங்கள் பார்க்கலாம்.
என்னுடைய WhatsApp number
தொலைபேசியில் வாட்ஸ்அப் இலக்கம் சொல்லுங்கள்.
zero seven one
zero seven one பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு சைபர்
two zero double four
நான்கு நான்கு
five double seven.
ஐந்து ஏழு ஏழு என்ற வாட்ஸ்அப் மூலமாக நேரடியாக இணைந்து கொள்ள உங்களை அழைப்பு விடுத்து மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை முகப்பத்துடன் முகப்பத்தாக விடைபெறும் நான் உங்கள் அன்பின் கவிப்புயல் சாம் நிசாம். ஆம், இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறு விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஆம் ரியா, மீண்டும் சந்திப்போம். மிகவும் நன்றி. எமது கலையத்துக்காக வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார். மிகவும் நன்றி.
மிகவும் நன்றி.